இயேசுவின் சீடர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காணொலியை செய்தியை கேட்கிற பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையும் சமாதானமும் பெருகுவதாக ஒரு முக்கியமான சத்தியத்தை நான் உங்களுக்கு இன்றைக்கு நினைப்பட்டு விரும்புகிறேன் என்னென்னா சனிக்கிழமை தான் ஆராதிக்கணுமா இல்லை ஞாயிற்றுக்கிழமையும் ஆராதிக்கலாமா அடுத்து ஞாயிற்றுக்கிழமை தான் கட்டாயம் ஆராதிச்சாகணுமா வேறு நாள் ஆராதிச்சா பாவோமா இப்போ எங்கள் ஊரில் ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்கிறாங்க எங்களுக்கு கவர்மெண்ட் லீவ் இல்லை எங்களுக்கு வெள்ளிக்கிழமை தான் லீவு அல்லது எங்களுக்கு சனிக்கிழமை தான் லீவுன்னு சொல்லக்கூடிய நாட்டில் இருக்கிறவங்க ஒரு சந்தேகத்தோடு இருக்கலாம் ஞாயிற்றுக்கிழமை புனிதமான நாளாச்சே கர்த்தருடைய நாளாச்சு அன்னைக்கு ஆராதிக்காமல் இருக்கிறது பாவம் இல்லையா பைபிள் என்ன தான் சொல்லுது அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம் முதலாவது சாபத் ஓய்வு நாள் அப்படிங்கிற அந்த கருத்து அந்த சத்தியம் எங்கே ஆரம்பிக்குதுங்கிறது நம்ம எல்லாருக்கு தெரியும் ஆண்டவர் ஆறு நாட்களில் படைத்தார் ஏழாவது நாள் ஓய்ந்திருந்தார் ஆதியாகம ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் மூன்றாவது வசனம் தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய எல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார் தேவன் தாம் சிறுசித்து உண்டு பண்ணின தம்முடைய எல்லாம் முடித்த பின்பு அதில் ஓய்ந்திருந்தபடியால் தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் இப்போ இந்த வசனம் ஏழாம் நாள் என்று சொல்லக்கூடிய அந்த சனிக்கிழமை குறிக்கிறது கர்த்தர் பரிசுத்தமாக்கினார் அப்படிங்கிறத வச்சுக்கொண்டு ஏழாம் நாள் தான் ஆராதிக்கணும் ஏழாம் நாள் ஆராதிச்சாதான் சரி ஞாயிற்றுக்கிழமை ஆராதிக்கிறது தவறு என்று ஒரு பிரிவினர் ஒரு கிறிஸ்தவ கூட்டத்தார் வாதாடுகிறார்கள் அவங்க அப்படி அவங்களுக்கு விரோதமாக பேசுகிறவர்களை வசைப்படுகிறார்கள் கர்த்தர் பரிசுத்தமாக்கினார் அப்படின்னு அந்த வசனத்தை எடுத்துக்கிறாங்க நல்லா கவனிங்க கர்த்தர் வந்து ஓய்வெடுக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்போது அவர் ஓய்வெடுத்தார்னா என்ன அர்த்தம் அவருடைய படைப்புகள் பூரணமாயிடுச்சு இனி படைக்க வேண்டியது எதுவும் இல்லை அவருடைய வேலைகள் பூரணமாயிடுச்சு இனி அவர் வேலை செய்ய வேண்டியது இல்லைன்னு அர்த்தம் அவர் ஓய்வெடுத்தார் என்று அங்கே போட்டிருக்கே தவிர கவனிங்க நீங்கள் ஓய்வெடுங்கன்னு அங்கே அவர் சொல்லலை ஸோ ஆதியாகம ரெண்டாவது காரத்தில் மோசை மூலம் நியாயப்பிரமாணம் வருவதற்கு முன்பதாக ஓய்வு நாள் பிரமாணம் இல்லை மனிதர்களுக்கு இல்லை தேவனுடைய பிள்ளைகளுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் இந்த பகுதி தெளிவுபடுத்துகிறது கர்த்தர் ஓய்ந்திருந்தார்னு சொல்லியிருக்கதே தவிர மனிதர்கள் ஓய்ந்திருக்கணும்னு அங்கே கட்டளை இல்லை காட் வாஸ் நாட் இன்ஸ்ட்ரக்டிங் ஆர் கமாண்டிங் பீப்புள் ஆர் காட்ஸ் சில்ட்ரன் டு ஃபாலோ சபத் இன் டூ இந்த ரெண்டாம் அதிகாரத்தில் ஆதி ஆமத்தில் மக்கள் தேவனுடைய பிள்ளைகள் ஓய்வு நாளை கடைபிடிக்குன்னு அவர் சொல்லலை வசன் நமக்கு என்ன சொல்லுது கர்த்தருடைய கிரியை முடிந்து விட்டது நீங்கள் திரும்ப திரும்ப படிச்சீங்கன்னா தெரியும் அவருடைய கிரியை முடிந்து விட்டது அவருடைய படைப்பு முடிந்து விட்டது அதை படைத்து தீர்த்த பின்பு முடிந்த பின்பு இப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்போ எப்போதான் ஓய்வு நாள் கட்டளை கொடுத்தார் அப்படிங்கிறது பார்த்தோம்னா பத்து கட்டளை இல்லை நாலாவது கட்டளை வந்து ஓய்வு நாள் கட்டளை ஆண்டவர் ஆபரகமை அழைச்சி தெரிந்தெடுத்து அவனுடைய சந்ததி பெருகி பன்னிரெண்டு கோத்திரத்தார் பெருகி எகிப்தில் அடிமைத்தனமாகி முப்பது லட்சம் பேர் மோசையின் மூலமாக மீட்கப்பட்டு அவங்க வந்து வனாந்தரத்தில் யாத்திரையில் இருக்கும்போது கர்த்தர் வந்து மோசை மூலமாக கொடுத்த இந்த பத்து கட்டளை இந்த பத்து கட்டளையில் தான் அந்த ஆபிரகாமின் சந்ததிகளாகிய எப்ரேயர்களுக்கு அல்லது யூதர்களுக்கு புதிய ஏற்பாட்டில் வாழ்ந்த எபிரியர்களுக்கு யூதர்களுக்கு அல்ல பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்தவர்களுக்கு ஆபிரகாமின் சந்ததிக்கு மோசை மூலமாக ஆண்டவர் கொடுத்த இந்த பத்து கட்டளையில் ஆண்டவர் சொல்கிறார் நான் வாசிக்கிற யாத்திரகம் இருபதாம் அதிகாரம் ஓய்வு நாளை பற்றி எட்டு ஒன்பது வசனம் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக பத்தாவது வசனம் ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள் அதிலே நீயானாலும் உன் குமாரனானாலும் உன் குமாரத்தி ஆனாலும் உன் வேலைக்காரரானாலும் உன் உன் வேலைக்காரியானாலும் உன் மிருக ஜீவனானாலும் உன் வாசல்களில் இருக்கிற அந்நியனானாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம் பதினோராது வசனம் கர்த்தர் ஆறு நாளுக்குள்ளே வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார் ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசிர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் ஸோ இங்கே வந்து கர்த்தர் ஓய்ந்திருந்தார் அதை பரிசுத்தமாக்கினார் என்ற உதாரணத்தை கொண்டு வந்து இப்போ தான் அது கட்டளை ஆண்டவர் மாத்துறார் கட்டளை எப்போ வருது பத்து கட்டளை கொடுக்கும்போது தான் ஓய்வு நாள் கட்டளை வருது ஆனால் அந்த ஓய்வு நாள் கட்டளை பழைய உடன்படிக்கையில் இருந்தவர்களுக்கு பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்தவர்களுக்கு புதிய உடன்படிக்கையில் இருந்தவர்களுக்கு கிடையாது அப்போது இன்றைக்கி நம்ம சில கிறிஸ்தவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா ஆண்டவர் வந்து புதிய ஏற்பாட்டில் சனிக்கிழமைக்கு பதிலாக ஞாயிற்றுக்கிழமை வச்சுட்டாரு சனிக்கிழமைக்கு பதிலாக ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கப்பட்டிருக்குது ஞாயிற்றுக்கிழமை கட்டளையிடப்பட்டிருக்குது ஞாயிற்றுக்கிழமை பரிசுத்தமாக்கப்பட்டிருக்குதுன்னு நினைக்கிறாங்க பைபிளில் எங்கேயுமே ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் பரிசுத்தமாக்கினார் என்றோ ஞாயிற்றுக்கிழமை தான் கட்டாயம் கூடி வரணும் ஆராதிக்க வேண்டும் என்றோ எங்கேயும் வசனம் இல்லை கட்டளை இல்லை சரிங்களா இப்போ நம்ம மார்க்கு பதினாறு அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் புதிய ஏற்பாட்டில் பார்க்குறோம் வாரத்தின் முதலாம் நாள் கர்த்தர் உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு அங்கே சொல்லப்பட்டிருக்குது அப்போ கர்த்தர் உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக கன்னிமரியால் வயிற்றில் பிறந்து பாவம் இல்லாமல் வாழ்ந்து நம்முடைய பாவ சாபங்களுக்காக மறித்து மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார் அந்த தெழுதலின் நாள் வாரத்தில் முதல் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அந்த நாளை ஆதி திருச்சபை மக்கள் நினைவுகூர்ந்து அவங்க சபையாக கூடினார்கள் அவங்க ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கூடலை நம்ம அப்போது சிலர் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் அதிகாரம் பார்க்கும்போது அனுதனமும் கூடினார்கள் வீடுகளில் கூடினார்கள் பல இடங்களில் கூடினார்கள் ஆனால் ஞாயிற்றுக்கிழமையும் அவங்க விசேஷமாக அனுசரித்தார்கள் ஏன் அப்படின்னா ஆண்டவர் வந்து அந்த நாளில் உயிர்த்தெழுந்தார் என்பது தான் இவன் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் அப்போது சிலர் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிடிக்கும்படி சீஷர்கள் கூடி வந்திருக்கையில் பவுல் மறுநாளிலே புறப்பட வேண்டுமென்றிருந்து அவர்களுடனே சம்பாஷித்து நடுராத்திரி மற்றும் பிரசங்கித்தான் பாருங்க வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆதிசபை கூடி வந்து அப்பம் விட்டார்கள் அதே விஷயத்தை நம்ம ஒன்று குறிஞர் பதினாறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் நம்ம பார்க்குறோம் அப்போ அந்த ஒன்று குறிஞர் பதினாறு ரெண்டில் பவுல் வந்து இந்த பரிசுத்தவான்களுக்காக உபாய பணம் உதவி பணம் சேர்க்கிறதை குறித்து அவர் அங்கே சொல்லுகிறார் அப்படி சொல்லும்பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா நான் வந்த பிறகு நீங்கள் எல்லாம் சேர்த்துட்டு இருக்காதீங்க நான் வர்றதுக்கு முன்னாலேயே நீங்கள் சபையை கூடி வரும்போதெல்லாம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சேர்க்க வேண்டியதை சேர்த்துருங்கன்னு சொல்கிறார் ஒன்று குறைஞ்சர் பதினாறு ரெண்டு நான் வந்திருக்கும்போது பணம் சேர்க்குதல் இராதபடிக்கு உங்களில் அவனவன் வாரத்தின் முதல் நாள் தோறும் அதான் ஞாயிற்றுக்கிழமை தன் தன் வரவுக்கு தக்கதாக எதையாகிலும் தன்னிடத்தில் சேர்த்து வைக்க கடவன் அப்போ இது வந்து கஷ்டப்படுற சபையில் உள்ளவங்களுக்கு இஷ்டப்படுற மக்கள் சீசர்கள் சீசர்கள் சீசர்களுக்கு உதவி செய்கிறது அப்போது ஆதி திருச்சபை ஞாயிற்றுக்கிழமை கூடி வந்தார்கள் அதே நேரத்தில் எல்லா நாளிலும் கூடி வந்தார்கள் நிறைய பேருக்கு இந்த ரெண்டு வசனம் அப்போ சிலர் இருபது ஏழும் ஒன்றுக்குறைஞ்சர் பதினாறு ரெண்டும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் ஞாயிற்றுக்கிழமை கூடி வந்தார்கள் ஞாயிற்றுக்கிழமை அப்போ விட்டார் அதனால் ஞாயிற்றுக்கிழமைய தான் கடைப்பிடிக்கணும் ஞாயிற்றுக்கிழமை தான் கர்த்தர் வச்சுருக்கிற நாள் ஞாயிற்றுக்கிழமை தான் பரிசுத்தமான நாள் என்று நிறைய பேர் நினைக்கிறாங்க ஆனால் கர்த்தருடைய வேதத்தில் நம்ம பார்க்கும்பொழுது அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு அவர்கள் அப்போ சிலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் விற்குதலிலும் ஜபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள் நல்லா கவனிச்சுட்டே வாங்க ஆமாம் எல்லாருக்கும் பயம் உண்டாய் அப்போ சிலர்களாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாக வைத்து அனுபவித்தார்கள் காணியாட்சிகளையும் ஆஸ்திகளையும் விற்று ஒவ்வொருவனுக்கும் தேவையானதுக்கு தக்கதாக அவைகளில் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள் அவர்கள் ஒருமணப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அணுதினமும் கவனிங்க அணுதினமும் டெய்லி தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் விட்டு அப்படின்னா அணுதினமும் வீடுகள் தோறும் அப்பம் விட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இறுதித்தோடும் போஜனம் பண்ணி அப்படின்னா அணுதினமும் மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இறுதித்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து அப்படின்னா அணுதினமும் தேவனை துதித்து ஜனங்கள் எல்லா இடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள் அப்போது அப்போ சில ரெண்டு நாற்பத்தாறு அணுதினமும் சபை கூடினதை நமக்கு பதிவு பண்ணுகிறது ரட்சிக்கப்படுகிறோம் கர்த்தர் அணுதினமும் சபையில் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் நாற்பத்தி ஏழு சபையில் மக்கள் கர்த்தரால் எவ்வளோ நாள் சேர்க்கப்பட்டாங்க எப்போ சேர்க்கப்பட்டாங்க வார வாரம் இல்லை ஞாயிற்றுக்கிழமை மாத்திரமல்ல அணுதினமும் மக்கள் சபையில் சேர்க்கப்பட்டார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் சபை அணுதினமும் கூடியிருக்கு அதை தான் மேலே நம்ம நாற்பத்தாறில் பார்க்குறோம் ஸோ அனுதினமும் அப்பம் விட்டார்கள் அணுதினமும் ஜெபம் பண்ணினார்கள் அணுதினமும் ஆராதித்தார்கள் அணுதினமும் துதித்தார்கள் அனுதினமும் உபதேசம் கேட்டார்கள் அணுதினமும் ஊழியம் செய்தார்கள் அணுதினமும் சுவிசேஷம் அறிவித்தார்கள் அணுதினமும் நன்மை செய்தார்கள் அணுதினமும் தேவாலயத்தில் போய் பழைய பாரம்பரிய யூதர்களுக்கு சுவிசேஷம் அறிவித்தார்கள் அணுதினமும் வீடுகள் தோறும் சபையாக கூடினார் நீங்க நீங்கள் அப்போது சில நடவடிக்கைகள் முழுவதும் அணுதினம் அணுதினம் என்பதை நீங்கள் தியானித்து படித்து பாருங்க அப்போ உங்களுக்கு புரியும் ஸோ ஆதி திருச்சபையில் அணுதினமும் கூடினார்கள் வாரத்தின் முதலால் முதலாம் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமையும் கூடினார்கள் இது நமக்கு தெளிவாக தெரிகிறது ஸோ அவங்க கடைபிடித்தாங்கிறத நாம் பார்க்குறமே தவிர அது கட்டளையாக கொடுக்கப்பட்டது என்று பைபிளில் எங்கேயும் இல்லை சரிங்களா அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த ஓய்வு நாளை குறித்து என்ன சொல்றார் பழைய ஏற்பாட்டில் இருந்து புதிய ஏற்பாட்டு காலகட்டத்துக்குள்ளே சம்பந்தப்பட்டிருக்கிற இயேசு வாழ்ந்த காலத்தில் இருக்கிற யூதர்களுக்கு இயேசு பொழுது மார்க் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி ஆண்டவர் சொல்றாரு பாருங்க பின்பு அவர்களை நோக்கி மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது அப்போ ஆதி ஆகமத்தில் ஆண்டவர் ஓய்ந்திருந்தார் மனிதனுக்கு கட்டளை கொடுக்கல யாத்திராகமத்தில் ஆண்டவர் ஓய்ந்திருக்கணும்னு கட்டளை கொடுத்தார் அப்போது மனுஷனை ஓய்வு நாளுக்காக படைக்கலை ஓய்வு நாளை படிச்சுட்டு அப்புறம் மனுஷனை படைக்கலை மனுஷனை படைச்சிட்டு மனுஷனுக்காகத்தான் ஓய்வு நாள் கட்டளையே யாத்திராமத்தில் கொடுக்குறார் ஆகையால் மார்க் ரெண்டு இருபத்தெட்டு மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராக இருக்கிறார் என்றார் இந்த வசனத்தையே தப்பாக சில சொல்கிறாங்க ஆண்டவர் ஓய்வு நாளுக்கு ஆண்டவர் ஓய்வு நாளாகிய சனிக்கிழமை போய் ஆராதிக்கணும்னு அது தப்பு ஓய்வு நாளுக்கும் ஆண்டவர்னால் என்ன அர்த்தம் தெரியுமா அமெரிக்காவுக்கு மட்டும் ஆண்டவர் இல்லை இந்தியாவுக்கும் ஆண்டவர் மலேசியாவுக்கும் ஆண்டவர் அவர் துபாய்க்கும் ஆண்டவர் அவர் வந்து நேபாளுக்கு ஆண்டவர்னு என்ன அர்த்தம் அவர் ஆளுகை செய்வார் அவர் என்ன வேணாலும் செய்வார்னு அர்த்தம் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவர்னா என்ன அர்த்தம் ஓய்வு நாள் அவரே கொடுப்பார் ஓய்வு நாள் அவரும் மாற்றுவார் ஓய்வு நாள் அவரே வந்து நீக்குவார்னு அர்த்தம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் வாழ்ந்த காலத்தில் யூதர்கள் ஓய்வு நாள் கடைப்பிடிக்கும் பொழுது அவர் ஓய்வு நாளை கடைபிடித்தவராகவும் இருந்தார் ஓய்வு நாளை மீறினராகவும் இருந்தார் ஓய்வு நாளில் நடக்கக்கூடாது ஏசு நடந்தார் நாளில் வேலை செய்யக்கூடாது ஏசு வேலை செய்தார் ஒரு முறை வந்து தேவாலயத்திலேருந்து ஒரு சகோதரியை குணமாக்க பொழுது அங்கே இருக்கிற யூதர்கள்லாம் கேட்குறாங்க உனக்கு வேறு நாள் இல்லையா ஆறு நாள் வந்து நீ குணமாக்கலாமே ஓய்வு நாளில் வேலை செய்யக்கூடாது நீ குணமாக்குறேன்னு கேட்டாங்க அப்போது ஓய்வு நாளில் அவர் வந்து அந்த பிரமாணங்களை மீறினார் அப்படின்னு என்ன அர்த்தம் நான் நான்தாண்ட ஆண்டவர் நான் கொடுத்தபடிக்களை கொடுத்தேன் இப்போ புதிய உடன்படிக்கையில் ஓய்வு நாளுக்கு நானே நிறைவேறுதலாக இருக்கிறேன் ஓய்வு நாளுக்கு நானே முடிவா இருக்கிறேன் நான் உங்கள் சார்பாக ஓய்வு நாளை இனி உங்களுக்கு ஓய்வு நாள் இல்லை அதாவது சனிக்கிழமை இல்லை ஆண்டவர் ஓய்வு நாள் உண்டாக்கப்பட்டதே தவிர ஓய்வு நாளுக்காக மனுஷன் உண்டாக்கப்படலை அப்ப மனுஷன்தான் முக்கியம் ஓய்வு நாள் முக்கியம் இல்லைங்கிறது ஆண்டவர் சொல்றார் அதாவது ஆளுக்காக நாள் இல்லை இப்போ ஆள் முக்கியமாக நாலு முக்கியமானு பார்த்தா நாலு இல்லை ஆளு தான் முக்கியம் அப்போ தொடர்ந்து நம்ம படிப்போம் பரிசுத்தாவினர் நமக்கு உதவி செய்வார் வெளிப்படுத்துவார் இயேசு ஓய்வு நாள் முக்கியம் இல்லை மனுஷன் முக்கியன்றார் இயேசு ஓய்வு நாளை மீறினார் அப்போ அந்த காலத்தில் அவர் சனிக்கிழமையை ஸ்ட்ரிக்டாக கடைபிடிக்கல சரிங்களா அடுத்தது நம்ம பவுல் மூலமாக பரிசுத்தாவினர் வெளிப்படுத்தின ஒரு முக்கியமான சத்தியத்தை நம்ம பார்க்க போகிறோம் கொழவு ரெண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு இதுதான் ரொம்ப முக்கியம் கொலோசியர் ரெண்டு பதினாறு பதினேழு இதுதான் உங்கள் கேள்விக்கு பதில் ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது பண்டிகை நாளையும் மாதப்பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக மறுபடியும் நான் வாசிக்கிறேன் பாருங்கள் ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது சாப்பாட்டை பற்றி உங்களுக்கு யாரும் குற்றம் சொல்லக்கூடாது என்ன குடிக்கிறோம் தண்ணி குடிக்கிறோம் ஜூஸ் குடிக்கிறோம் அதை பற்றியும் குற்றம் சொல்லக்கூடாது பண்டிகை நாளையும் பண்டிகைகளை குறித்து இந்த பண்டிகை கொண்டாடலாம் அந்த பண்டிகை கொண்டாடலன்னு யாரும் குற்றம் சொல்லக்கூடாது நாலாவது மாத பிறப்பையும் மாதப்பிறப்புகள் ஒன்றாம் தேதி முப்பத்தொன்னாம் தேதி அனுசரிக்கலைன்னு யாரும் குறை சொல்லக்கூடாது கடைசி அஞ்சாவதாக ஓய்வு நாட்களையும் குறித்தாவது ஏழாவது நாள் ஓய்வு நாள் இருக்குது ஏழாவது வருஷம் ஓய்வு வருஷம் இருக்குது ஏழு ஏழு நாற்பத்தொம்பது முடிஞ்சு ஐம்பதாவது வருஷம் யூபிலி ஓய்வு வருஷம் இருக்குது இது எல்லாமே கட்டலை ஒன்று மட்டும் கடைபிடிக்கிறது இல்லை எல்லாத்தையும் கடைபிடிக்கணும் ரைட்டுங்களா இது எல்லாமே கிறிஸ்துவுக்கள் விட்டது அப்போ இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கலை சனிக்கிழமை கடைபிடிக்கல அல்லது வாரத்தில் ஒரு நாள் கடைபிடிக்கலன்னு யாரும் நம்மளை இருப்பானாக அப்படின்னு பரிசுத்தாவியானவர் தெளிவாக பவுல் மூலம் வெளிப்படுத்திருக்கிறார் பதினேழாம் வசனம் அவைகள் வருங்காரியங்களுக்கு நிழலாக இருக்கிறது அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது அதெல்லாம் இயேசுவை அவ வந்து நிழலாட்டமாக அன்றைக்கி காண்பித்தன இன்றைக்கி நிறைவேறி விட்டனா இயேசுதான் அதனுடைய அர்த்தம் இயேசுக்குள்ளே அது நிறைவேறி விட்டது அதனால் நம்மளை யாரும் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு பவுல் மூலமாக ஆண்டவர் வந்து மிக தெளிவாக நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார் அப்போது வந்து எதுவுமே கட்டாயம் இல்லை பண்டிகை கொண்டாடணும்னு கட்டாயம் இல்லை அது கிறிஸ்மஸோ நியூ இயரோ ஈஸ்டரோ எந்த பண்டிகைனா இருக்கட்டும் அதே போல் வந்து பிறப்புகள் நாட்கள் அதெல்லாம் ஒன்றும் கட்டாயம் இல்லை எதுவுமே கட்டாயம் இல்லை யோவானுக்கு வந்து வெளிப்படுத்தின விசேஷம் வந்து கர்த்தருடைய நாளிலே வந்தது அப்படின்னு வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று பத்தில் போடப்பட்டிருக்குது அதில் நிறைய பேர் வந்து அது ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய நாள் என்பது ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்கிறாங்க கர்த்தருடைய நாள் குறித்து இன்னொரு நாள் நம்ம தியானிக்கலாம் நம்ம வந்து ரோமர் பதினாலாம் அதிகாரம் அஞ்சு ஆறு வசனம் படிப்போம் அங்கேயும் நமக்கு பவுல் மூலமாக ஆண்டவர் ஒரு நல்ல சத்தியத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் ரோமர் பதினாலு அஞ்சு ஆறு நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் அன்றியும் ஒருவன் ஒரு நாளை மற்றொரு நாளிலும் விசேஷமாக எண்ணுகிறான் வேறொருவன் எல்லா நாட்களையும் சரியாக எண்ணுகிறான் அவனவன் தன் தன் மனதிலே முழு நிச்சயத்தை உடையவனாக இருக்க கடவன் சபையில் யார் வேணாலும் எந்த நாளை வேணாலும் விசேஷித்து கொள்ளலாம் இந்த நாள் கட்டாயம் இந்த நாள் கட்டளை என்று இல்லை சனிக்கிழமைக்கு பதிலாக ஆண்டவர் ஞாயிற்றுக்கிழமை கொடுத்தார் என்று வேதத்தில் எங்கும் இல்லை ஆதி சபையில் அந்த நாளை நினைவு கூர்ந்தார்கள் கர்த்தர் ஊய்திருந்ததுனால அந்த நாளில் யோவானுக்கு வெளிப்பாடு கிடைச்சிது அந்த நாளில் அப்பம் விட்டார்கள் அந்த நாளில் காணிக்க சேர்த்தார்கள் ஆனால் அனுதினமும் கூடினார்கள் ரைட்டா அப்போ சட்டம் எதுவும் இல்லை இந்த கொலோசேர் வசனமும் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழும் இந்த ரோமர் பதினாலு அஞ்சு ஆறு நமக்கு தெளிவான தீர்வு கொடுக்கறது இப்போ நான் மறுபடி படிக்கிறேன் ரோமர் பதினாலு அஞ்சு அன்றியும் ஒருவன் ஒரு நாளை மற்றொரு நாளிலும் விசேஷமாக எண்ணுகிறான் வேறொருவன் எல்லா நாட்களையும் சரியாக எண்ணுகிறான் அவனவன் தன் தன் மனதிலே முழு நிச்சயத்தை உடையவனாக இருக்க கடவன் இப்போ நான் எல்லா நாளும் சமம்னு நினைக்கிறேன் அது எனக்கு சுதந்திரம் இருக்குது கிறிஸ்துவுக்குள் நமக்கு சுதந்திரம் இருக்குது ஒருத்தர் இல்லை ஞாயிற்றுக்கிழமை தான் ரொம்ப முக்கியம் அன்றைக்கி நம்ம மிஸ் பண்ணக்கூடாது கவர்மெண்ட் ஹாலிடே வீணாக நம்ம செலவு பண்ணக்கூடாது நேரத்தை பழைய ஏற்பாட்டில் உதாரணம் இருக்குது சனிக்கிழமை ஓய்வினால ஆண்டவருக்காக முழுசாக பயன்படுத்தணும்னு அதே போல் நம்ம என்ன பண்ணலாம் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு லீவாக இருக்கிறதுனால நம்ம வந்து அன்றைக்கி முழுசு ஆண்டவருக்காக பயன்படுத்தலான்னு ஒருத்தர் விசேஷமாக எண்ணினால் அவருக்கும் சுதந்திரம் இருக்குது இப்போ அவர் தான் சரி நான் தான் தப்புன்னு இல்லை நான் தான் சரி அவர் தான் தப்புன்னு இல்லை அடுத்த வசனம் ரோமர் பதினாலு ஆறு நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்கிறான் நாட்களை விசேஷித்து கொள்ளாதவனும் கர்த்தருக்கென்று விசேஷித்து கொள்ளாதிருக்கிறான் புஷிக்கிறவன் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறபடியால் கர்த்தருக்கென்று புஷிக்கிறான் புஷியாதிருக்கிறவனும் கர்த்தருக்கென்று புசியாதிருந்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறான் அப்போ ஏழாவசனம் வசனம் நம்மில் ஒருவனும் தனக்கென்று பிழைக்கிறது இல்லை ஒருவனும் தனக்கென்று மறிக்கிறதும் இல்லை எட்டாவது வருஷனை நாம் பிழைத்தாலும் கர்த்திருக்க என்று பிழைக்கிறோம் நாம் மறித்தாலும் என்று மறிக்கிறோம் ஆகையால் பிழைத்தாலும் மறித்தாலும் நம் கர்த்தருடைய உளாய் இருக்கிறோம் இப்போது ஞாயிற்றுக்கிழமை ஆராதித்தாலும் ஆராதனை தான் சனிக்கிழமை ஆராதித்தாலும் ஆராதனை தான் தினந்தோறும் ஆராதித்தாலும் ஆராதனை தான் ஆண்டவர் ஏழு நாள் ஆண்டவராக இருக்கிறார் ஆண்டவர் அனுதினமும் ஆண்டவராக இருக்கிறார் ஆண்டவர் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆண்டவராக இருக்கிறார் அவரை ஆராதிப்பதற்கு சிறந்த நாள் பரிசுத்தமான நாள் நல்ல நாள் கெட்ட நாள் என்று ஒன்றுமே இல்லை எல்லா நாளும் ஆண்டவர் ஆராதிக்கணும் எல்லா நாளும் நம்ம சபை கூடலாம் எல்லா நாளும் வேதத்தை தியானிக்கலாம் காரியத்தின் கடைத்தொகை என்னென்னா சனிக்கிழமை தான் கடைபிடிக்கணும்னு சட்டம் இல்லை அது பழைய ஏற்பாட்டு பழைய உடன்படிக்கையில் உள்ளவர்களுக்கு அது இயேசு கிறிஸ்துவோடு முடிந்து விட்டது ஞாயிற்றுக்கிழமை தான் ஆராதிக்கணுன்னு புதிய உடன்படிக்கையில் சட்டமோ கட்டளையோ கொடுக்கப்படவில்லை ஆதி தெரிச்சாவை யார் கூடினார்கள் ஞாயிற்றுக்கிழமை கூடினார்கள் ஆனால் பரிசுத்தாவேனோர் மூலம் வெளிப்படுத்தப்பட்டது யாரும் நம்மை பண்டிகை குறித்தோ சாப்பாட்டை குறித்தோ பானங்களை குறித்தோ மாதப்பிறப்பு குறித்தோ ஓய்வு நாளை குறித்தோ குற்றம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை அவையெல்லாம் கிறிஸ்துவை பற்றிய நிழல் அவனவன் தன் தன் மனதில் நியமித்தபடி ஆவியானவர் வழிநடத்துகிறபடி நாட்களை விசேஷித்துக்கொள்ளலாம் சனிக்கிழமையும் ஆராதிக்கலாம் ஞாயிற்றுக்கிழமையும் ஆராதிக்கலாம் எல்லா நாளும் ஆராதிக்கலாம் இப்போ ஃபைனலாக ரிசல்ட் சொல்கிறனேன் இந்தியாவில் ஞாயிற்றுக்கிழமை ஹாலிடே அது வேஸ்ட் பண்ணாமல் ஆராதனை செய்யலாம் ஊழியம் செய்யலாம் முழு நாள் ஆண்டு ஒரு செலவு பண்ணுங்கள் ஆனால் நேபாள் இன்னும் சில நாடுகளில் சனிக்கிழமை தான் ஹாலிடே அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்கிறது பாவமா பாவமே இல்லை சனிக்கிழமை ஆராதிக்கலாம் ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்யலாம் அப்போ மிடில் ஈஸ்ட்டில் துபாய் ஒமான் பஹ்ரைன் இப்படிப்பட்ட நாடுகள்லாம் வெள்ளிக்கிழமை தான் ஹாலிடே வெள்ளிக்கிழமை ஆராதனை செய்கிறாங்க சனி ஞாயிறு வேலை செய்கிறாங்க ஸோ சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையை வேலை செய்வது பாவமல்ல வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ ஆராதிப்பதும் பாவமல்ல பைபிள் கட்டாயமாக நமக்கு எந்த சட்டமும் சொல்லலை நாம் பர்சுத்தாவினால் கிறிஸ்துவுக்குள் விடுதலையாக இருக்கிறோம் ஆண்டவர் ஏழு நாளும் ஆண்டவர் நாம் ஏழு நாளும் ஆராதிக்கலாம் உங்கள் நாட்டில் எது ஹாலிடே உங்கள் நாட்டில் எது உங்களுக்கு ஃப்ரீ டைம் அதை பார்த்து அந்த நாள் பயன்படுத்துங்க இல்லையா நீங்கள் எந்த இடத்துல சபைக்குடி வரீங்களோ சபைக்குடி வர்ற அந்த சபையில் உள்ள சிசர்கள் விசுவாசிகள்லாம் எந்த நாள் அவங்களுக்கு பொருத்தமாக இருக்குதோ அந்த நாளில் கூடி வரலாம் அதே நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை மிஸ் பண்ணாதீங்க ஏன்னா ஃபிப்ரவரி பத்தாம் அதிகாரம் கடைசி அதனை வாசித்து முடிக்கிறேன் இருபத்தஞ்சி சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல் நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி செலக் நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும் ஆக்சுவலாக இருபத்தி நாலேருந்து வாசிக்கணும் மேலும் அன்புக்கும் நற்கிரிகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து சபை கூடுவதுகளை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம் அப்போ சபை கூடி வர்றதை விற்றாதிகம் தான் பைபிளில் போட்டிருக்கே தவிர ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூடி வாருங்கள்னு ஒரு இடத்துல கூட புதிய ஏற்பாடுல உபதேசம் இல்லை கட்டளை இல்லை ஆலோசனை இல்லை உதாரணம் இருக்குது ஞாயிற்றுக்கிழமை கூடி வந்தார்கள்னு ஆனால் ஞாயிற்றுக்கிழமை தான் கூடி வரணும் உபதேசம் இல்லை அதே நேரத்தில் அவங்க ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் கூடி வரல அனுதினமும் கூடி வந்தார்கள் அதனால் உங்களுடைய சபைக்கு சௌகரியமான ஒரு நாளை நியமித்து கூடி வரலாம் வார வாரம் ஒரு நாள் மட்டும் கூடி வராமல் ஆதிசபை அனுதினம் கூடினது போல ரெண்டு நாள் கூடி வரலாம் மூணு நாள் கூடி வரலாம் நம்ம வந்து சுருக்கமான ஆராதனையை சீக்கிரமாக நடத்திட்டு போவோமா நீண்ட ஆராதனையை அதிக நேரம் துதிக்க ஆராதிக்க ஐக்கியப்பட செலவு பண்ணணும் சுருக்கமான செய்திகள் பேசாமல் ஆழமாக சத்தியத்தை தாராளமாக மனதார பேசணும் மனதார கற்றுக்கொள்ளணும் நம்ம வந்து முழு நாள் ஆண்டு செலவு பண்ணணும் அது வெள்ளிக்கிழமையாகவும் இருக்கலாம் சனிக்கிழமையாகவும் இருக்கலாம் ஞாயிற்றுக்கிழமையாவே இருக்கலாம் அடிக்கடி கூடி வரணும் ஆக மொத்தத்தில் சபையோடு ஐக்கியமாக இருக்கணும் சபை கூடி வரதில் விட்டுவிடக்கூடாது அன்புக்கும் நற்கரிகளுக்கும் ஏவப்படும்படி ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்ல ஒருவருக்கு ஒருவர் ஊழியம் செய்ய அப்போ சிலருடைய உபதேசத்தை கற்றுக்கொள்ள ஜபம் பண்ண துதிக்க ஆராதிக்க அப்பம் விற்க ஐக்கம் ஐக்கியமாக இருக்க அருட்பணி செய்ய சுவிசேஷம் அறிவிக்க ஆவினால் நடத்தப்பட்டு தேவனுடைய ராஜ்யமாக தேவ குடும்பமாய் வாழ எவ்வளோ நாள் கூடி வர முடியுமோ அவ்வளோ நாள் கூடிவாங்க வாங்க சனிக்கிழமை தான் ஆராதிக்கணும் அப்படி இல்லை அப்படி சொன்னால் கல்லோபதேசம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் பரிசுத்தம் அன்னைக்கு மட்டும்தான் ஆராதிக்கணும் அப்படி சொன்னாலும் பைபிள் ஆதாரம் இல்லை அதுவும் சரியில்லை ஆண்டவர் எல்லா நாளும் ஆண்டவர் எல்லா நாளும் ஆராதிக்கலாம் எல்லா நாளும் ஆராதிங்க நிகழ்ச்சி மட்டும் ஆராதனை இல்லை வாழ்க்கை ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரவங்க பெரிய கிறிஸ்தவர்கள் இல்லை தினந்தோறும் கிறிஸ்தவலாம் வாழறவங்க தான் உண்மையான கிறிஸ்தவங்க தினந்தோறும் உண்மையான கிறிஸ்தவெலாம் நம்ம வாழணும்னா வாரத்தில் ஒரு நாளாவது ரெண்டு நாளாவது சபையோடு கூடி வந்து நாம் கற்றுக்கொள்ளணும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆவியானவர் உங்களை வழிநடத்துவாராக கிறிஸ்துவுக்குள் நாம் விடுதலையாக இருக்கிறோம் எந்த நாள் வேணாலும் ஆராதிக்கலாம் எப்போ வேணாலும் ஆராதிக்கலாம் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க நேபாளிலையோ மிடில் ஈஸ்ட்லேயோ இருக்கிறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை டைம் இருந்தால் இந்தியா டைமுக்கு ஆன்லைனில் ஆராதனை பார்த்துக்குங்க வேலைக்கும் போங்க அங்கே என்றைக்கு லீவோ அன்னைக்கு ஆராதிங்க காட் பிளஸ் யூ உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறேன் இதுக்கு மேலே கேள்வி இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள் நான் உங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறோம் எங்களுடைய குழுவினர் உங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறாங்க காட் பிளஸ் யூ தேங்க்யூ